நல்ல புத்தகங்களை எழுதுவது எப்படி? புத்தகங்களை எழுதுவதற்கு ஒரு முடிவில்லை என்று பிரசங்கி 2000 3000 வருடங்களுக்கு முன்னால் நமக்கு சொல்லி இருக்கிறான். ஆனால் இன்னமும் நாம் புத்தகங்களை எழுதி கொண்டு தான் இருக்கிறோம். ஆண்டவருடைய வசனம் கூட நமக்கு புத்தக வடிவத்திலே தான் கிடைத்திருக்கிறது. ஆகவே கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய வரப்பிரசாதமாக, ஒரு கிஃப்டாக இந்த புத்தகங்களை நான் கருதுகிறேன். அவை நல்ல புத்தகங்களை எழுதுவது எப்படி என்று நாம் பார்க்க இருக்கிறோம். புத்தகங்களை எழுதுகின்ற பொழுது நான் முதலிலே செய்கின்ற விஷயம் ஆண்டவரிடம் மண்டியிட்டு ஜெபிப்பதுதான். எந்த புத்தகத்தையும் எழுதுவதற்கு முதல் நாம் அந்த புத்தகத்தை ஆண்டவருடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்க வேண்டும். இதுதான் முதலிலே நாம் செய்ய வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, பரிசுத்த ஆவியானவருக்கு நாம் இடம் கொடுத்து அவர் நம்முடைய மனதிலே எந்த புத்தகத்தை எழுத சொல்லுகிறார், எந்த விஷயத்தை பற்றி எழுத சொல்லுகின்றார் என்று நாம் பார்க்க வேண்டும். பாஸ்டர் ஆண்டன் என்று சுவிட்சர்லாந்திலே இருக்கின்ற ஒருவர் சொல்லுகின்ற பொழுது அவர் சொன்னார், கடவுள் எனக்கு எதை எழுத சொல்லுகிறாரோ அப்பொழுது நான் எழுத ஆரம்பிப்பேன், அப்பொழுதுதான் எனக்கு வார்த்தைகள் வரும், மற்ற நேரத்திலே வராது என்று சொன்னார். சரி, ஆண்டவர் எதை எழுத சொல்லுகிறாரோ அதை நாம் எழுத பணிய வேண்டும். ஆகவே முதலாவது ஜெபம், பரிசுத்த ஆவியானவருடைய அனுக்கிரகம், இவை நமக்கு வேண்டும். அதை நாம் மறக்கக்கூடாது. நாம் என்னதான் படித்திருந்தாலும், நாம் என்னதான் ஆராய்ச்சி செய்தாலும், இவை இல்லாவிட்டால் நம்முடைய புத்தகங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்காது. இரண்டாவதாக, ஒரு புத்தகத்தை வருகின்ற பொழுது நாம் அதனுடைய சமரியையும் அதனுடைய அவுட்லைனையும் எழுத வேண்டும். இதுதான் டாபிக், இந்த தலைப்பிலே தான் நான் எழுதப் போகிறேன். அது மட்டுமல்ல, அதனுடைய டேபிள் ஆஃப் கண்டென்ட்ஸ், அதனுடைய பொருள் அடக்கம், அதனுடைய ஒவ்வொரு சாப்டர்ஸையும் எழுதி இந்த சாப்டரிலே இது இருக்க போகிறது, இந்த சாப்டரிலே இது இருக்கின்ற போகிறது என்று எழுத வேண்டும். அதற்கு முன்னால் அந்த புத்தகத்தை பற்றி சில வரிகள் எழுதி, சில பந்திகள் எழுதி, இந்த புத்தகம் என்னத்தை பற்றி நான் பேச போகிறேன் என்று நாம் பார்க்க வேண்டும். ஏன் இந்த புத்தகத்தை எழுதப் போகிறேன்? ஏற்கனவே இந்த புத்தகம் தாராளமான அளவு இதை பற்றி, இந்த சப்ஜெக்டை பற்றி எழுதியிருக்கின்றார்களா? அப்படி ஏற்கனவே 100 புத்தகங்கள் இருந்தால் நான் ஏன் இதை பற்றி 101ஆவதாக எழுத வேண்டும்? நான் எழுதுவதிலே என்ன வித்தியாசம் இருக்கிறது? What is my value proposition என்று சொல்வார்கள். நான் வித்தியாசமாக என்னத்தை கொடுக்க இருக்கிறேன்? What is my unique value proposition? நான் என்னத்தை வித்தியாசமாக சொல்ல இருக்கிறேன்? இந்த புத்தகம் எப்படி மற்ற புத்தகங்களை விட வித்தியாசமாக இருக்கிறது என்று ஒரு பந்தியிலே இதை நான் ஏன் எழுத வேண்டும்? இதை வாசிப்பதினால் மற்றவர்கள் என்ன நன்மை அடைவார்கள்? முன்பு இருந்ததை விட இந்த புத்தகத்தை வாசிப்பதினால் அவர்களிலே என்ன விதமான மாற்றங்கள் நடைபெற வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன் என்று நாங்கள் எழுத வேண்டும். ஆப்ஜெக்டிவ்ஸ் என்று சொல்லுவோம். ஆகவே ஒரு இன்ட்ரடக்ஷன், இந்த புத்தகத்தை பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன், சரியா? இது எதை பற்றி பேசுகின்றது? ஆகவே இந்த புத்தகத்தினுடைய ஆப்ஜெக்டிவ்ஸ் ஒரு 2-3 ஆப்ஜெக்டிவ்ஸ், இதை நான் எதற்காக எழுதுகிறேன்? இந்த புத்தகத்தினுடைய யூனிக் வேல்யூ ப்ரொபசிஷன், இது என்னத்தை பற்றி பேசுகின்றது, மற்ற இடத்திலே இல்லாத விஷயங்கள் இதிலே என்ன இருக்கின்றது என்று நான் கண்டுகொள்கிறேன் என்று நாங்கள் எழுத வேண்டும். அப்படி எழுதிவிட்ட பின்பு நாம் இந்த புத்தகத்தினுடைய டேபிள் ஆஃப் கண்டென்ட்ஸ், பொருளடக்கத்தை போட வேண்டும். ஒவ்வொரு சாப்டரிலும் என்னத்தை நான் எழுதப் போகிறேன் என்று நாம் போட்டு காட்ட வேண்டும். ஏனென்றால் நாம் எழுதுகின்ற விஷயங்கள் முதலாவது அந்த தலைப்போடு பொருந்தி போக வேண்டும். புத்தகத்திற்கு ஒரு தலைப்பு இருக்கிறது இல்லையா? அப்ப அந்த தலைப்போடு பொருந்தி போக வேண்டும். அடுத்ததாக ஒவ்வொரு அத்தியாயம், ஒவ்வொரு சாப்டருக்கும் ஒரு தலைப்பு இருக்க வேண்டும். அந்த ஒவ்வொரு அத்தியாயத்தின் தலைப்பும் அந்த புத்தகத்தின் தலைப்போடு பொருந்தி போக வேண்டும். அது மட்டுமல்லாமல் அந்த ஒவ்வொரு அத்தியாயத்திற்கும் ஒவ்வொரு சாப்டருக்குள்ளும் நாம் எழுதுகிற விஷயம் அந்த சாப்டர் தலைப்போடு பொருந்தி போக வேண்டும். அதனால்தான் புத்தகத்தை நூல் என்று அழைக்கிறோம். நூல் என்றால் என்னது? தையல், அந்த நூசி நூல், தையல் நூல். எப்படி ஒரு நூல் தொடர்ச்சியாக இருக்கிறதோ அதே போல புத்தகத்திலே சொல்லப்படுகின்ற கருத்துக்களும் புத்தகத்திலே இருக்கின்ற அத்தியாயங்களும் ஒரு நூலை போல இழையோடு இருக்க வேண்டும், ஒன்றோடு ஒன்று தொடர்பு பட்டதாக பின்னி பிணைந்து இருக்க வேண்டும் என்றுதான் நாம் அதை நூல் என்று சொல்லுகிறோம். நூல் என்றால் அதுதான் அர்த்தம். ஆகவே புத்தகங்கள் எழுதுகின்ற பொழுது அப்படி தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். ஆகவே நாம் முதலிலே ஒரு எழுத முன் செய்ய வேண்டிய ப்ரிப்பேரட்டிவ் ஒர்க், தயார்படுத்தும் வேலைகளிலே இது முதன்மையானது. புத்தகத்தை பற்றி ஒரு ப்ரொபோசல் அல்லது என்ன இருக்கின்றது என்று நாம் அதை எழுத வேண்டும். அது மட்டுமல்ல, இப்படி ஒன்றை எழுதினால் நீங்கள் ஒரு பதிப்பகத்தை அணுகின்ற பொழுது, ஒரு பப்ளிஷரை அணுகின்ற பொழுது இதை நீங்கள் கொடுக்கலாம். இதுதான் நான் செய்ய இருக்கின்றது, இதை நீங்கள் வெளியிட நீங்கள் ஆயத்தமாக இருக்கின்றீர்களா என்று கேட்கலாம். நீங்கள் ஆங்கிலத்திலே இந்த புத்தகங்களை எழுதினால், வெளிநாட்டு பிரசுரங்களை செய்தால் இப்படி ஒரு ப்ரொபோசலை அவர்கள் கேட்பார்கள். சரியா? அப்போ அந்த ப்ரொபோசலிலே ஒரு introduction, aims and objectives, unique value proposition, அது மட்டுமல்ல ரீடர், யாருக்காக இதை எழுதுகிறேன், படித்தவர்களுக்காகவா அல்லது பாமரர்களுக்காகவா அல்லது மாணவர்களுக்காகவா போதகர்களுக்காகவா, யாருக்காக எழுதுகிறேன் என்று நீங்கள் யோசிக்க வேண்டும். ஏன்னால் அதற்கேற்ற மாதிரி தான் நீங்கள் புத்தகத்தை எழுதலாம். சரி, அப்போ அந்த ஒரு இதை எழுதிய பின், டேபிள் ஆஃப் கண்டென்ட்ஸை போட்ட பின் நீங்கள் அடுத்ததாக செய்ய வேண்டிய விஷயம் ஆராய்ச்சி. இன்றைக்கு அநேகமான புத்தகங்கள் ஆராய்ச்சி இல்லாமல் எழுதப்படுகின்றன. எந்தவித சத்தோட்டமும் இல்லாமல் இது எழுதப்படுகின்றன. அதை வாசித்தால் வெறுமனே சொற்கள் இருக்கின்றன தவிர அர்த்தங்கள் இல்லை, பக்கங்கள் இருக்கின்றன தவிர பக்காவான கருத்துக்கள் இல்லை என்று கூட நாம் சொல்லலாம். ஆகவே நீங்கள் முதலிலே செய்ய வேண்டியது ஆராய்ச்சி. நீங்கள் எந்த தலைப்பை பற்றி நீங்கள் எழுத எடுத்துக்கொண்டீர்களோ அந்த தலைப்பை பற்றி நீங்கள் நன்றாக ஆராய்ச்சி செய்ய வேண்டும். ஆராய்ச்சி செய்து மற்றவர்கள் என்ன சொல்லியிருக்கின்றார்கள், நீங்கள் வேதத்தை வைத்து அந்த தலைப்பை பற்றி என்ன சொல்லியிருக்கிறது என்று பார்த்து, சரியா, அதை விளக்க உரைகளை நீங்கள் பார்த்து, நீங்கள் அந்த புத்தகங்களை நீங்கள் நன்றாக தயாரானவராக குறிப்புகளை எடுத்து நீங்கள் புத்தகம் எழுத தயாராக வேண்டும். பிறகு நீங்கள் புத்தகம் எழுதுகின்ற பொழுது நீங்கள் எடுத்த குறிப்புகள் உங்களுடைய கட்டுரைகளாக மாறும். ஆகவே அந்த குறிப்புகளை எடுத்த பின் அந்த குறிப்புகளை வைத்து நீங்கள் பந்திகளை, பேராகிராஃப்ஸை உருவாக்க வேண்டும். அந்த பேராகிராஃப்ஸை எல்லாம் ஒன்றாக சேர்த்து ஒரு அத்தியாயத்தை, ஒரு சாப்டரை உருவாக்க வேண்டும். அந்த சாப்டர்ஸை எல்லாம் ஒன்றாக சேர்த்து ஒரு புத்தகமாக உருவாக்க வேண்டும். ஆக இப்படித்தான் ஒரு நல்ல புத்தகம் உருவாகிறது. அப்படி புத்தகம் எழுதப்பட்ட பின் அந்த புத்தகத்தை நீங்கள் அப்படியே பப்ளிஷ் செய்யக்கூடாது. பல முறை வாசித்து எடிட் செய்ய வேண்டும். சில நேரம் ஒரு அத்தியாயத்திலே இருக்கின்ற விஷயத்தை அப்படியே தூக்கி இன்னொரு அத்தியாயத்துக்கு போட வேண்டும். ஏன்? அந்த அத்தியாய தலைப்பிற்கு நீங்கள் எழுதுகின்ற விஷயம் பொருத்தமற்ற விஷயமாக இருக்கலாம். அவை என்ன செய்ய வேண்டும்? அதை எடுத்து இந்த பக்கம் போட வேண்டும். ஒரே பந்தியாக எழுதினால் அதை வாசிப்பதற்கு போர் அடிக்கும், வாசிக்க மாட்டார்கள். ஆகவே சிறு சிறு பந்திகளாக பிரித்து எழுத வேண்டும். அவை ஒவ்வொரு பந்திக்கும் இடையிலே ஒரு தொடர்பு இருக்க வேண்டும், ஒரு ஃப்ளோ இருக்க வேண்டும். அதைத்தான் நூல் என்று, நூலோட்டம் என்று சொல்லுகிறோம். இப்படி கருத்துக்கள் பந்திகளாகின்றன, பந்திகள் அத்தியாயங்களாகின்றன, அத்தியாயங்கள் புத்தகங்களாகின்றன. எழுதிய புத்தகங்களுக்கு இருக்க வேண்டிய ஒரு கட்டாய தகுதி பியர் ரிவ்யூ. பியர் ரிவ்யூ அதாவது எந்த நல்ல புத்தகமும் ஆங்கிலத்தில் எழுதப்படுகின்ற ஸ்காலர்லி புக்ஸ் எல்லாம் பியர் ரிவ்யூ செய்யப்படும். அதாவது என்னுடைய சக மதிப்பாய்வு என்று அதை தமிழிலே சொல்லலாம். என்னுடைய ஒரு சகாவை பிடித்து, ஐயா இந்த புத்தகத்தை சற்று வாசித்து ஒரு திறனாய்வு செய்யுங்கள் என்று நான் சொல்ல வேண்டும். அதை வெளியிடுவதற்கு முன் அவை இதை பலரிடமும் கொடுத்து அவர்களிடம் கருத்தை கேட்க வேண்டும். கேட்ட பொழுது அவர்கள் குறை நிறைகளை சொல்லுவார்கள். அப்படி சொல்லுகின்ற பொழுது அவற்றை நாம் நல்லபடியாக ஏற்றுக்கொண்டு, நல்ல கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு அவற்றை நாம் நம்முடைய புத்தகத்தில் சேர்த்து கொள்ள வேண்டும். சேர்த்து தேவையில்லாத பகுதிகளை நீக்கி, முரணான பகுதிகளை நீக்கி, சர்ச்சைக்குரிய பகுதிகளை எல்லாம் நீக்கி நாம் அவற்றை புத்தகத்தை வெளியிட வேண்டும். அது மட்டுமல்ல, நாம் சொல்லுகின்ற கருத்துக்கு ஆதாரங்கள் இருக்க வேண்டும். இன்றைக்கு தமிழிலே வருகின்ற புத்தகங்களிலே பெரிய பிரச்சனை இதுதான். ஒரு மஜிஷியன் தொப்பிக்குள்ளிருந்து முயலை எடுப்பதை போல ஆசிரியர் எங்கேயோ இருந்து ஒரு கருத்தை எடுத்து சொல்லுவார். சரியா? அதற்கு ஆதாரம் என்ன? அதை நாம் கேட்க வேண்டும். புத்தக ஆசிரியர் அதை கட்டாயம் போட வேண்டும். சரியா? சிலர் சொல்வார்கள், ஜெருசலேமிலே ஒரு உணவு தொழிற்சாலை இருந்தது, இது இருந்தது, அது இருந்தது என்று. சரி, இருந்தது என்றால் அதற்கு ஆதாரம் எங்கே? சரியா? ஆகவே ஒவ்வொன்றிற்கும் ஆதாரம் கட்டாயம் நாம் கொடுக்க வேண்டும். எங்கே? அதனால தான் பிப்ளியோகிராஃபி. இப்போ ஜெருசலேமிலே இப்படி ஒரு இருந்தது என்றால் அந்த காலத்திலே இருந்த ஒரு புத்தகத்தை நாம் மேற்கோள் காட்டி பேச வேண்டும். இந்த ஏட்டிலே இப்படி இருந்தது, ஜோசபஸ் இப்படி சொல்லி இருக்கிறார்.
அல்லது இவர் இப்படி சொல்லியிருக்கிறார், இந்த பழைய புத்தகத்தில் இப்படி இருக்கின்றது என்று நம்ப தகுந்த ஆதாரங்களை காட்டி நாம் பேச வேண்டும். நம்ப தகுந்த என்று நான் சொன்னதுக்கு காரணம், வெப்பில இருந்து சும்மா கண் போன போக்கில எடுக்கக்கூடாது. உதாரணத்திற்கு எந்த ஒரு நல்ல பல்கலைக்கழகத்திலும் சொல்லிக் கொடுக்கப்படுகின்ற ஒரு விஷயம்தான், எந்த யூனிவர்சிட்டியிலும் சொல்லிக் கொடுக்கப்படுகின்ற விஷயம் என்னவென்றால், விக்கிபீடியாவிலிருந்து எடுக்கக்கூடாது. அதாவது உங்களுடைய அசைன்மெண்ட்டை செய்வதற்கு நீங்கள் விக்கிபீடியாவிலிருந்து எடுக்கக்கூடாது, விக்கிபீடியாவை மேற்கோள் காட்டக்கூடாது என்று சொல்வார்கள். ஏன்? விக்கிபீடியா யாரும் எழுதக்கூடியது, யாரும் போய் எடிட் செய்யலாம். அதனுடைய நம்பகத்தன்மை அத்தனை நன்றாக இல்லை என்றபடியினால் அதை கோட் செய்யக்கூடாது. ஆகவே நீங்கள் புத்தகங்களை எழுதுகின்ற பொழுது, மற்ற நூல்களை பாவிக்கின்ற பொழுது, நீங்கள் பாவிக்கின்ற அந்த துணை நூல்கள் நம்பத்தகுந்தவையாக நல்லவையாக இருக்க வேண்டும். சரியா? ஆகவே நாம் சொல்லுகின்ற கருத்துக்கள் அனைத்திற்கும் தகுந்த ஆதாரங்களை காட்ட வேண்டும். இல்லாவிட்டால் அது நன்றாக இருக்காது. அது மட்டுமல்ல, சொல்லப்படுகின்ற கருத்துக்கள் traditional Christian doctrines, orthodox doctrines என்று இருக்கிறது அல்லவா, அதற்கு வெளியே போகக்கூடாது. கிறிஸ்தவ வட்டாரங்களிலே பல கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. ஒரு சபைக்கும் இன்னொரு சபைக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன அல்லவா. ஆகவே நம்முடைய கருத்துக்களை நாம் சொல்லுகின்ற பொழுது ஒரு அதி குறைந்த பட்சத்திலே நம்பக்கூடிய, எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விதத்திலே நாம் எழுத பழக வேண்டும். அது மட்டுமல்ல, நாம் சொல்லுகின்ற கருத்துக்களை ஆர்கியூ பண்ண வேண்டும். ஏன் இது இப்படி இருக்கிறது என்று ஆர்கியூ பண்ணி தகுந்த லாஜிக்கல் பாயிண்ட்ஸை காட்டி, இப்படித்தான் இதனால் தான் இது உருவானது என்று அதை காட்டி நாம் பேச வேண்டும். அதற்காக பிழையான முடிவுகளை நாம் எடுத்துவிடவும் கூடாது. ஒரு கதையிலே ஒரு ஆராய்ச்சியாளன் ஒரு தவளையை பிடித்து ஒரு காலை வெட்டி குதி என்று சொன்னானாம். தவளை குதித்தது. ரெண்டாவது காலை வெட்டி குதி என்று சொன்னானாம், அப்பொழுதும் குதித்தது. மூன்றாவது காலை வெட்டி குதி என்று சொன்னானாம், அப்பொழுதும் குதித்தது. நாலாவது காலை வெட்டி குதி என்று சொன்ன பொழுது தவளை குதிக்கவில்லை. ஆகவே இதை வைத்து அவன் வந்த முடிவு என்னது? தவளைக்கு 4 கால்களையும் வெட்டினால் காது கேட்காது என்ற முடிவுக்கு வந்தானாம். ஆகவே இப்படியாப்பட்ட பிழையான முடிவுகளுக்கு நாம் வந்துவிடக்கூடாது. ஆகவே சரியான ஆதாரங்களை காட்டி சரியான விஷயங்களை சொல்லி நல்ல புத்தகங்களை எழுத வேண்டும்.